நம்மள நிறைய பேருக்கு தெரியும் இஸ்ரேல் ஈரானோட எம்பசியை தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. இந்த தாக்குதலுக்கு அப்புறமா ஈரானியன்ஸ் இஸ்ரேல் மேலே ஒரு பதில் தாக்குதல் பண்ணுவாங்கன்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்ன வரைக்கும் அப்படி எந்த ஒரு தாக்குதலையும் ஈரான் பண்ண மாதிரி தெரியல. ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஈரான் அவங்களோட பதில் தாக்குதலை ஏன் டிலே பண்ணுறாங்க, இரண்டாவதா ஈரான் என்ன மாதிரியான பதில் தாக்குதலில் ஈடுபடுவாங்க, மிசைல் அட்டாக் பண்ணுவாங்களா, ஃபுல் ஸ்கேல் எஸ்கலேஷனுக்குள்ளே போவாங்களா, கடைசியாக இந்த தாக்குதலை ஒரு பேரம் பேசுகிற டூலாக பயன்படுத்தி அங்கே காசால முழு நேர சீஸ்ஃபயர் கொண்டு வருவாங்களா, இது எல்லாத்தையும் தான் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், இது தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், நம்மள நிறைய பேருக்கு தெரியும், மார்ச் 10ஆம் தேதியில் ஆரம்பித்து ஏப்ரல் 9ஆம் தேதி வரைக்கும் ரமதான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. இது இஸ்லாமுக்கு ஹோலி மந்த் அப்படின்ற காரணத்தினால இந்த மாசத்துல எந்த விதமான தாக்குதல்லையும் ஈரான் ஈடுபட மாட்டாங்க அப்படின்றத அவங்களோட கொள்கையாக வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் இப்போ வரைக்கும் இஸ்ரேலுக்கு எதிராக எந்த விதமான ஸ்ட்ரைக்ஸையும் ஈரான் பண்ணவில்லை. அதே சமயம் ஈரான் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கண்டிப்பாக இஸ்ரேலோட எல்லா எம்பசிஸையும் நாங்கள் டார்கெட் பண்ணுவோம், இதுக்கப்புறம் எந்த ஒரு இஸ்ரேலி எம்பசியும் சேஃப் கிடையாது அப்படின்றத ஒரு கருத்தின் மூலமாக அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அண்ட் அமெரிக்கன்ஸ் கிட்டையும் ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணியிருக்காங்க, இந்த இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் பண்ண போகிற தாக்குதலுக்கு நீங்கள் ஊடால வராதீங்க, ஏன்னா இந்த தடவை கிளியராக இஸ்ரேல் மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு பதிலாக அமெரிக்கன்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்களும் இஸ்ரேலை தாக்குறத ஒரு காரணமாக வச்சு அங்கே மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய அமெரிக்கன் பேசஸ் மேலே எந்த தாக்குதலையும் நடத்திடாதீங்க அப்படின்றதையும் கன்வே பண்ணியிருக்காங்க. கரண்ட்டாக உலகத்தில் இருக்கிற எல்லாரும் கிளியராக இப்போ இஸ்ரேலுக்கு எதிராக தான் இருக்காங்க. காரணம் அவங்க பண்ண ரெண்டு முக்கியமான காரியங்கள், ஒன்று இந்த எம்பசி அட்டாக்கு, இன்னொன்று அங்கே இருக்கிற எய்டு ஒர்க்கர்ஸை அட்டாக் பண்ணது. ஸோ இதனால் ஒரு பக்கம் இஸ்ரேலுக்கான சப்போர்ட்டு ஆல் டைம் லோவில் இருக்குது, இன்னொரு பக்கம் ஈரானுக்கான சப்போர்ட்டு ஆல் டைம் ஹையில் இருக்குது. ஈரானுக்கு தேவையான ஆயுதங்களும் ரஷ்யாவின் மூலமாக கிடச்சிக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் இப்போ மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய அந்த தெராசு, இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் தான் டாமினேட் பண்ணாங்க வெப்பன்ஸில். பட் இப்போது ஈரான் அந்த கேப்பை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் பெரிய அளவில் வித்தியாசம் இல்லைன்ற அளவுக்கு சொல்லக்கூடிய சுச்சுவேஷன் தான் அங்கே போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஈரான் என்ன மாதிரியான தாக்குதலை பண்ணுவாங்கன்ற கேள்வி எழும்பியிருக்கு. இதை பற்றி நம்ம போன வீடியோலேயே நிறைய தடவை டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். இருந்தாலும் இன்னொரு விஷயத்தை பற்றி நம்ம பேசியாகணும். இஸ்ரேல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாடு கடந்த நாட்களாக அங்கே இருக்கக்கூடிய ஜிபிஎஸ் சிக்னலை ஜாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நான் போன வீடியோவில் பேசியிருப்பேன். அண்ட் இந்த ஜிபிஎஸ் சிக்னலை ஜாம் பண்ணுறதுனால என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்றதையும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இதனால் ஈரானுக்கு டைரெக்டாக எந்த த்ரெட்டும் கிடையாது. ஏன்னா ஈரான் வந்து குளோனாஸை பயன்படுத்துகிறாங்க, அதுக்கப்புறம் சீனாவோட பொய்துவையும் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா அமைப்புக்கு இது மிகப்பெரிய தலைவலியாக மாறும். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹெஸ்புல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு அவங்க பயன்படுத்தக்கூடிய ஏவுகணைகள், அவங்க பயன்படுத்தக்கூடிய சூசைட் ட்ரோன்ஸ் எல்லாமே ஜிபிஎஸ் கைடட் தான். ஏன் ஜிபிஎஸ் கைடட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜிபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது உலகம் முழுக்க இருக்கிற ஒரு ஓப்பன் சோர்ஸு.
ஜிபிஎஸ் சிக்னலை அமெரிக்கன்ஸ் ரெண்டாக பிரித்து அதில் ரொம்ப அக்யூரேட்டாக இருக்கக்கூடிய சிக்னலை யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு கொடுக்குறாங்க. கொஞ்சம் அக்யூரசி கம்மியாக இருக்கக்கூடிய வேரியண்ட்டை ஜென்ரல் பப்ளிக்கு கொடுக்குறாங்க. இப்போ ஒரு சாதாரணமாக விமானம் டேக் ஆஃப் ஆகி ஒரு இடத்துல சேஃபாக லேண்ட் ஆகணும்னாலும் அதுக்கு ஜிபிஎஸ் வேணும். இப்போ இஸ்ரேல் மேலே ஜிபிஎஸ் ஜாமிங் நடக்கிறதுனால அங்கே இருக்கிற விமானங்களில் ஜிபிஎஸ் வேலை செய்யுமான்னு கேட்டிங்கன்னா விமானங்களில் கூட வேலை செய்யாது. அந்த டைமில் அவங்க வேறு ஏதாவது நேவிகேஷன் மெத்தடுக்கு மாறி ஆகணும். ஸோ கரண்ட்டாக உலகம் முழுக்க ரொம்ப பாப்புலராக இருக்கக்கூடிய இந்த ஜிபிஎஸ் கைடன்ஸ் சிஸ்டம் தான் மார்க்கெட்டில் ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். இப்போ ஹிஸ்புல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குழு வந்து ஈரான் மாதிரி ஒரு பெரிய அரசாங்கம்லாம் கிடையாது. ரஷ்யன்ஸ் கூட நெகோஷியேட் பண்ணி அவங்களோட கோனாஸையோ இல்லை பொய்துவையோ பயன்படுத்துறதுக்கு அவங்க வந்து ஒரு மிலிட்டன் குரூப்பு. அந்த குரூப்புக்கு வந்து ஒரு அளவுக்கு தான் ஆயுதங்கள் கிடைக்கும், அதுக்கு மேலே கிடைக்காதுன்றப்ப அவங்க ஜிபிஎஸ்ஸை தான் நம்பி ஆகணும். அவங்களோட சூசைட் ட்ரோன்ஸ்லையும் அவங்க பயன்படுத்தக்கூடிய கைடட் ராக்கெட்ஸ்லையும் ஜிபிஎஸ் சிஸ்டம் தான் பொருத்தப்பட்டிருக்கு. 2016 கூட ஒரு ரிப்போர்ட் இருக்கு, ஈரான் தான் ஹிஸ்புல்லாவுக்கு இந்த ஜிபிஎஸ் சிஸ்டம்ஸை கொடுத்தாங்க அப்படின்னு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஹிஸ்புல்லா நார்தன் இஸ்ரேல்ல இருந்து ஒரு ஏவுகணை தாக்குதலையோ ட்ரோன் தாக்குதலையோ பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட ட்ரோன்ஸ் அண்ட் அவங்க ஏவுற ஏவுகணைகள் அக்யூரேட்டாக இருக்காது. ஆனால் அதே சமயம் இஸ்ரேலை போய் அதை தாக்காதான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தாக்கும். இந்த இடத்துல நீங்கள் ஒரு விஷயத்த தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஆரம்பத்தில் ஹமாஸ் நடத்தல அந்த ராக்கெட் ஸ்ட்ரைக்குமே இதே மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா ஹமாஸோட எந்த ராக்கெட்டுமே கைடட் கிடையாது, எல்லாமே அன்கைடட். அந்த ராக்கெட் எங்கே போய் விழுகும் அப்படின்றத அவங்க எந்த ஆங்கிளில் வச்சு லான்ச் பண்ணுறாங்கன்றதை தான் முடிவு பண்ணும். அப்புறம் விண்டோட டைரக்ஷன், இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் தான். அதை வச்சு ஒரு குறிப்பிட்ட இராணுவ தளத்தின் மேலே அவங்களால தாக்குதல் நடத்த முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள் இஸ்ரேல் பண்ண மாதிரி இஸ்ரேலோட அஃபீஷியல்ஸு, இஸ்ரேலோட மிலிட்டரி காம்பவுண்டு, இஸ்ரேலோட முக்கியமான நபர்கள் இருக்கக்கூடிய பில்டிங்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்கான டார்கெட்டை அவங்க அட்டாக் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா அது ஹெஸ்புல்லாவால் இப்போ பண்ண முடியாது. ஏன்னா அந்த இடத்துல ஜிபிஎஸ் ஜாமிங் இருக்குது. ஆனால் அதுக்கு மாறாக இஸ்ரேலை நோக்கி ஏகப்பட்ட ட்ரோன்ஸை ஏவலாம், ஏகப்பட்ட ராக்கெட்ஸை ஏவலாம். இந்த ட்ரோன்ஸ் அண்ட் ராக்கெட்ஸ் எல்லாத்தையும் அவங்க ஒரே சமயத்தில் ஹமாஸ் ஏவுன மாதிரி ஏவுனாங்க அப்படின்னா இஸ்ரேல் கிட்ட இருக்கக்கூடிய இன்டர்செப்டார் மிசைல்ஸ் எல்லாமே ஒரே நேரத்தில் இதை இன்டர்செப்ட் பண்ண முடியாமல் போகும். ஆரம்பத்தில் அக்டோபர் 7 எப்படி ஒரு அட்டாக் நடந்துச்சோ அதே மாதிரியான ஒரு அட்டாக்கை இவங்க ரிப்பீட் பண்ண முடியும். ஆனால் இஸ்ரேல் பண்ணுற மாதிரி துல்லிய தாக்குதலை ஹெஸ்புல்லாவால் இப்போ பண்ண முடியாது. ஏன்னா அந்த இடத்துல ஜிபிஎஸ் ஜாமிங் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஜிபிஎஸ் ஜாமிங்கை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேல் இதை எப்படி பண்ணுறாங்கன்னா மிலிட்டரி ஜிபிஎஸ்ஸையும் சிவிலியன் ஜிபிஎஸ்ஸையும் தனித்தனியாக பிரிக்கிறாங்க. பிரிச்சுட்டு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அமெரிக்கன்ஸ் வந்து ரெண்டு விதமான ஜிபிஎஸ் கொடுப்பாங்க இல்லையா? ஸோ அவங்களோட மிலிட்டரி ஜிபிஎஸ்க்குன்னு சொல்லி தனியாக ஒரு பேண்ட்வித் இருக்கும். அந்த பேண்ட்வித் மட்டும்தான் வேலை செய்யும். ஆனால் அந்த பேண்ட்வித்தை உலகத்தில் இருக்கிற வேறு யாராலையும் ஆக்சஸ் பண்ண முடியாது. அண்ட் இதுக்கு முன்னாடி ஹிஸ்புல்லா வாங்கியிருக்காங்க தெரியுமா ஜிபிஎஸ் யூனிட்ஸு, அந்த யூனிட்ஸாலையும் இந்த சிக்னலை ஆக்சஸ் பண்ண முடியாது. ஸோ அவங்க அனுப்பக்கூடியது எல்லாமே அன்கைடடாக இருக்கும். இது இஸ்ரேல் பண்ணக்கூடிய ஒரு ப்ரிவென்டிவ் மெத்தட். இதை தாண்டி இன்னொரு விஷயத்தையும் பண்ணுறாங்க.
சவுத்து காசாவில் இருக்கக்கூடிய அவங்களோட ட்ரூப்ஸ் எல்லாத்தையுமே திருப்பி ரிட்ரீட் பண்ணி நார்தர்ன் இஸ்ரேலுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் மற்றும் லெபனான் பார்டரில் இப்போது கிரைசிஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது ஈரானுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா ஒரு தாக்குதல் நடத்துவாங்க அப்படின்றப்ப அந்த பார்டரை பாதுகாக்கிறதுக்காண்டி சோல்ஜர்ஸை இப்போ காசாலேருந்து மூவ் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. அந்த பார்டரில் இப்போது செக்யூரிட்டி கன்சர்ன்ஸ் வந்து நிறைய ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், இஸ்ரேல் வந்து லெபனான்குள்ளே போய் ஏர் ஸ்ட்ரைக்ஸை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஹிஸ்புல்லா வந்து இஸ்ரேலி பொசிஷன்ஸ் மேலே அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. காமனாக அந்த ஃபயரிங் வந்து ரெண்டு சைடு எக்ஸ்சேஞ்ச் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இது வந்து ஃபுல் ஸ்கேலாக எஸ்கலேட் ஆகுமா? ஏன்னா ஹிஸ்புல்லா கிட்ட ஒரு மினி ஆர்மியே இருக்குது, பல லட்ச வீரர்கள் இருக்காங்க. அவங்க நினச்சாங்க அப்படின்னா இஸ்ரேலுக்கு கடுமையான தாக்குதல்களை ஏற்படுத்த முடியும். ஸோ அந்த அளவுக்கு அவங்களோட முழு ஆர்மியை இறக்கி சண்டை போட வைப்பாங்களா அப்படின்ற அந்த கேள்விக்கான பதில் வந்து ஈரான் எப்படி இதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்கன்றதுல தான் அடங்கியிருக்கு. அண்ட் இந்த இடத்துல ஹெஸ்புல்லாக்கு இருக்கக்கூடிய இந்த டிஸ்அட்வான்டேஜ், அதாவது ப்ரெசிஷன் கைடட் ஆமுனிஷனை பயன்படுத்த முடியாத அந்த சூழ்நிலை ஈரானுக்கு கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க இந்த ரஷ்யா யுக்ரைன் வாரின் காரணமாக குளோனாஸ் அப்படின்ற சிஸ்டத்தை ரஷ்யன்ஸ் கிட்ட இருந்து வாங்குறாங்க. அந்த பொய்துவே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ரெண்டு சிஸ்டமுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எஃபிஷியன்ட்டு, ரொம்ப அட்வான்ஸ்டு ஜிபிஎஸ்ஸை கம்பேர் பண்ணுறப்ப. ஏன்னா ஜிபிஎஸ் வந்து விண்வெளிக்கு போய் ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஸோ அதை கம்பேர் பண்ணுறப்ப புதுசாக இருக்கக்கூடிய பொய்துவில் நிறைய அட்வான்ஸ்டு ஃபீச்சர்ஸ் இருக்கும். ஆனால் மிடில் ஈஸ்டில் சென்ட்ரல் மீடியனில் பார்த்தீங்கன்னா இந்த குளோனாஸ் சிஸ்டம் வந்து கொஞ்சம் இன்னக்யூரேட்டாக இருக்கும். கொஞ்சம் தான், ரொம்பலாம் கிடையாது. ஆனால் அதே சமயம் அந்த இன்னக்யூரஸியை கூட அவங்க பொய்து சிஸ்டமை வச்சு மேம்படுத்த முடியும். ஸோ ரெண்டு பக்கமும் அவங்கக்கிட்ட தேவையான பொசிஷனிங் சிஸ்டம்ஸ் இருக்குது அப்படின்றப்ப ஈரான் அனுப்புகிற ராக்கெட்ஸ் எல்லாமே இஸ்ரேலோட முக்கியமான கமாண்டர்ஸ் இருக்கக்கூடிய பகுதி, இஸ்ரேலோட ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டண்ட்டான லொக்கேஷன்ஸ் எல்லாத்தையுமே டார்கெட் பண்ணும். ஸோ ரெண்டு பேர் நடத்துகிற தாக்குதலுக்கும் இதுதான் அடிப்படை வித்தியாசமே. ஹெஸ்புல்லா வந்து நார்தர்ன் இஸ்ரேலிருந்து அவங்களோட மிலிட்டரியை உள்ளே கொண்டு போனாங்க அப்படின்னா இஸ்ரேலோட மிலிட்டரி காசாலேருந்து வெளியே வருவாங்க. அதே சமயம் ஹெஸ்புல்லா வந்து இஸ்ரேலோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் எல்லாத்தையுமே ஆக்குப்பைடாக வச்சுக்கிறதுக்காண்டி சீப்பான ஏவுகணைகளையும் சீப்பான ராக்கெட்ஸையும் அனுப்புவாங்க. இப்போது எண்டு கேமே பார்த்தீங்கன்னா ஈரான் பண்ணுறது தான். ஈரான் ஒரு சைட்லேருந்து என்ன பண்ணுவாங்கன்னா கைடட் ஆமினிஷன், அவங்களோட ஃபட்டா 1, ஃபட்டா 2, அப்புறம் அவங்களோட ட்ரோன்ஸு, ஈரானோட ட்ரோன்ஸ் எல்லாமே குளோனாஸையும் பொய்துவையும் பயன்படுத்துது. ஆனால் இஸ்ரேல் ஜாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஜிபிஎஸ் சிக்னலை. ஸோ அவங்க அனுப்புறது வந்து ப்ரெசிஷன் கைடடாக இருக்கும். ஸோ ரெண்டு பேரும் கம்பைண்டாக அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்றப்ப இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று இவங்க ரெண்டு பேராலையும் நடத்த முடியும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ இப்படிப்பட்ட தாக்குதலுக்கு வந்து இஸ்ரேல் வந்து ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ரெடி ஆகிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட மிலிட்டரி எல்லாத்தையும் ட்ரெயின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அமெரிக்கன்ஸ் கிட்ட இருந்து ஆயுத இறக்குமதியை அதிகப்படுத்தியிருக்காங்க. காசா விட்டு பல சோல்ஜர்ஸை வெளியே கொண்டு வந்து இந்த லெபனான் பார்டரை நோக்கி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் முழுக்கவே இப்போ ஹை அலர்ட்டில் இருக்குது. அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே உடனடியாக இவாக்குவேட் பண்ணப்பட்டு எப்படி அவங்கள சேஃபாக அண்டர் கிரவுண்ட் ஷெல்டர்ஸுக்கு கொண்டு போகிறதுன்னு சொல்லி அந்த எக்ஸசைஸ்லையும் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களால முடிஞ்ச அளவுக்கு தயாராகிக்கிட்டு இருக்காங்க.
இப்போது இந்த இடத்துல தான் இன்னொரு கேள்வி வருது. இப்போ இந்த ஹெஸ்புல்லா பண்ணக்கூடிய அட்டாக்கையும் ஈரான் பண்ணக்கூடிய அட்டாக்கையும் உங்களால் தடுக்க முடியுமா அப்படின்ற கேள்வி. இந்த கேள்விக்கான பதிலை வந்து நம்ம அட்டாக் எப்படி போகுதுன்றதை வச்சு தான் சொல்ல முடியும். ஆனால் இன்னொரு பக்கம் டிப்ளமேட்டிக்கலாக இவங்களால இந்த அட்டாக்லேருந்து தப்பிக்க முடியும்னு சொல்லி எல்லா எக்ஸ்பர்ட்ஸும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் காசால் நடத்திக்கிட்டு இருக்கிற இந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்தால் இதுக்கப்புறம் எந்த அட்டாக்கையும் பண்ண மாட்டோம்னு சொல்லி டோட்டலாக காசா விட்டு வித்ரா பண்ணால் ஈரான் இவங்களை அட்டாக் பண்ண மாட்டாங்கன்ற ஒரு பேச்சுவார்த்தை பேக் சேனலில் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் போய்கிட்டு இருக்கிறதா சில அன்அஃபிஷியல் ரிப்போர்ட்ஸ் நமக்கு இருக்குது. இது அஃபிஷியலாக என்னன்னு சொல்லி நமக்கு தெரியலை, அதனால் நான் கன்ஃபார்ம்டாக சொல்ல முடியாது. அன்அஃபிஷியலாக போய்கிட்டு இருக்கு. ஸோ டிப்ளமேட்டிக்கலாக இந்த அட்டாக்லேருந்து தப்பிக்கிறதுக்கு அவங்க பண்ணக்கூடிய ஒரே விஷயம் காசாலேருந்து டோட்டல் வித்ராயல் தான். ஆனால் அதை இஸ்ரேல் பண்ணுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். எது எப்படியோ இப்போதைக்கு இதுதான் கள நிலவரம். இப்படி தான் ஈரான் அவங்களோட காய்களை நகர்த்துவாங்க. அண்ட் இந்த ஃபுல் ஸ்கேல் எஸ்கலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா, டேரெக்டாக ஹெஸ்புல்லாவோட மொத்த ஆர்மி உள்ளே வர்றது, ஈரான் அவங்களோட மொத்த ராக்கெட் அட்டாக்கையும் பண்ணிவிட்டு அவங்களோட ஆர்மியை நகர்த்தி கொண்டு போகிறது. இது போகிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். ஆனால் கோஆர்டினேட்டடாக ரெண்டு பேரும் ட்ரோன்ஸையும் மிசைல்ஸையும் லான்ச் பண்ணுவாங்க அப்படின்றது எல்லாரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. அண்ட் இந்த மாதிரியான தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ரொம்ப க்ளோஸாக மிடில் ஈஸ்டில் நடக்கக்கூடிய இந்த வாரையும் ரஷ்யா யுக்ரைன் போரையும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.